Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, சோள மாவு வச்சு ஒரு ஹெல்த்தியான லட்டு தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சோள மாவு ஒரு மூணு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து அடை மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். சோள மாவு வச்சு எப்பவுமே நம்ம வந்து பணியாரம், அப்பம் அந்த மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இதை வச்சு ஒரு லட்டு மாதிரி பண்ணலான்ட்டு பண்ணுறேன். பசங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா நம்ம செஞ்சு வச்சுருந்தோன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம அடை மாதிரி செஞ்சு எடுத்துக்க போகிறோம். வாங்க இப்போ இதை அடையாக செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க அடை மாவை எடுத்து நல்லா தட்டிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா மெலிசாக நல்லா தட்டிக்கோங்க. இது வந்து இந்த சோள மாவு வந்து நல்லா வேகணுன்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த அடை மாதிரி இப்போ பண்ணுறோம். கல்லில் தட்டுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு வாழை இலையில கூட தட்டி நீங்கள் வந்து இந்த அடையை வந்து இந்த கல்லில் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பாலித்தீன் ஷீட்டில் கூட நீங்கள் தட்டி இதில் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கல்லுலேயே வச்சு நல்லா தட்டிட்டேன். இதை நல்லா வந்து வேக வச்சிடலாம். நம்ம செஞ்சு வச்சுருக்க மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி அடை மாதிரி செஞ்சு எடுத்துக்கணும். நீங்கள் நெய் கூட விடுறதா விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக எண்ணெய் தான் விட்டுருக்கேன் இதில். அப்புறமா நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அடையாக செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பத்திரமா செய்யுங்க. கல்லில் செய்யும்போது நல்ல சூடாக இருக்கும் கல். பத்திரமா செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு வாழலையில தட்டி கூட நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம் அடையா. இது வந்து ஜஸ்ட் நம்ம வேகணும், அதனால தான் நம்ம இந்த மாதிரி அடை மாதிரி செய்கிறோம். இது வந்து உடஞ்சாலோ இல்லை இதுவாக ஷேப் சரியாக இல்லைனாலும் பரவாயில்ல. ஏன்னா இதை நம்ம இப்போ வந்து இது வெந்ததுக்கப்புறம் இதை வந்து அரைக்க தான் போகிறோம். வெந்துருச்சு. இது வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதே மாதிரி எல்லா மாவுலையும் நம்ம அடை செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சோள மாவு லட்டு பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் சேர்த்து பண்ணும்போது இன்னும் நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து கொஞ்சமாக வால்நட்டு, அப்புறம் கொஞ்சம் பாதாம், பிஸ்தா, கிரேப்ஸு, அப்புறம் கொஞ்சம் முந்திரி, இது வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எப்படி ஃப்ரை பண்ணி எது எது எப்போ எப்போ சேர்க்குறோன்றதை பார்க்கலாம் வாங்க. ட்ரையாக இருக்க வானலில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க உளுந்து இருக்கு இல்லைங்களா, கருப்பு உளுந்து, அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இதை வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. உளுந்து வேணான்னா நீங்கள் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். வளர பசங்க கொஞ்சம் ப்ரோட்டீன்லாம் தேவைன்றதால நான் வந்து கொஞ்சமாக கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய்லாம் விட வேண்டாம், ட்ரையாக தான் நம்ம வறுக்கிறோம். இது நல்லா வறுப்பட்டுடுச்சு, வாசனையும் சூப்பராக வருது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே வானலில் நம்ம எடுத்து வச்சிருக்க வால்நட்டு, பாதாம், கொஞ்சமாக பிஸ்தா, சும்மா லைட்டாக சூடு ஏறினா போதும், அவ்வளோதான். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க கருப்பு உளுந்தை நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். இது வந்து நல்லா பவுட்ராக, நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பவுட்ராக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். உளுந்து நல்லா அரைச்சாச்சு. இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க பாதாம், வால்நட், பிஸ்தாவும் போட்டு அரைச்சிக்கலாம். இது வந்து பொடியாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் ஒன்று பாதியமாக அரைச்சிக்கலாம். பாதாம் பிஸ்தாவும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம செஞ்சு வச்சுருக்க அடையெல்லாம் வந்து பிச்சு போட்டுக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்க அடையெல்லாம் இந்த மாதிரி மா புட்டு மாவு மாதிரி அழகாக அரைச்சி எடுத்துட்டோம். அந்த மிக்சியில் போட்டு அரைச்சோடனே சாஃப்டாக நல்லா வந்துருக்கு பாருங்க. இதிலே கூட சர்க்கரை தேங்காய் போட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம லட்டு பண்ணுறோம். லட்டு பண்ணிடலாமா? ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இல்லை நெய் நிறையா வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எண்ணெய் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் எனக்கு நெய் தான் விட்டுருக்கேன். நெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கோங்க. முந்திரி கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே திராட்சையும் சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த இந்த சோள மாவையும் சேர்த்துக்கோங்க. இதிலே வந்து இந்த உளுந்து, பாதாம், பிஸ்தாலாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்கும்போது நம்ம வீட்டில் இருக்க பசங்க நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் நான் நாட்டு சர்க்கரை நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு இதில் நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் சுவைக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை போட்ட உடனேவே எல்லாமே சேர்ந்து வர மாதிரி ஆகிடும்.
நீங்கள் அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டே மிக்ஸ் பண்ணுங்கள், அடி பிடிக்காமல் இருக்கும். இது வந்து சர்க்கரை போட்டோன்னே பாருங்கள், நல்லா வந்து எல்லாம் சேர்ந்து வந்திருக்கு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே நம்ம வந்து அந்த சோள மாவெல்லாம் நல்லா வேக வச்சு பண்ணதால ரொம்ப ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எல்லாமே செட் ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே குட்டி குட்டி லட்டுவாக பிடிச்சிருங்க, நல்லாயிருக்கும். சூடாக இருக்கும்போது பிடிச்சிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வரும். நல்லா கொஞ்சம் கை சூடாக இருக்கும். நம்மளோட சோள மாவு லட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜில்னா நம்ம ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி நம்ம செஞ்ச சோள மாவு லட்டு ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டாகவும் இருந்தது. இப்போலாம் எல்லாருமே சிறுதானியங்களை நிறைய பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி சிறுதானியங்களை வச்சு புது புது ரெசிபீஸ்லாம் நம்ம செய்யும்போது எல்லாருக்குமே சிறுதானியங்களை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த சிறுதானிய வகைகளை வச்சு செய்கிற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.